தமிழ்கூறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் நமது Raahu Vaalha Astro T V YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். நட்சத்திரங்களின் வரிசையில் இன்று நாம் காண இருப்பது தனுசு ராசியில் முதல் ராசியாகிய மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரம்னாலே இந்த திருமண பொருத்தத்தில் அப்படி இப்படின்னு பயப்படுவாங்க. அதுவும் ஒரு பெண் குழந்தை மூலம் நட்சத்திரத்தில் பிறந்துட்டாலே ஐயோ போச்சு, தோஷம், கல்யாணம்னா ரொம்ப கஷ்டம், ஆ ஓ அப்படி இப்படிம்பாங்க. பயப்படாதீங்க, அதுக்கும் விதிவிலக்கு நிறைய இருக்குது. முதல்ல மூல நட்சத்திரம் அதோட பலன்களை பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து உறக்கம், தூக்கம் இதில் ரொம்ப ஒரு அதீத ஆர்வம் ஈடுபாடு உண்டு. மற்றவங்களை விட இவங்க நல்லா தூங்கணும்னு நினைப்பாங்க. தூங்குவது தான் இவர்களுக்கும் நல்லது, உடலுக்கும் உள்ளத்திற்கும் நல்லதை செய்யும். கால்கள் வந்து பலமான வலுவான கால்கள் உண்டு இவங்களுக்கு. பொதுவாக மூல நட்சத்திரம் இருக்கிறவங்க மூன்றாம் இடம் பலமாக இருந்தால் அவர்கள் பார்த்திங்கன்னா ஓட்டப்பந்தய வீரராக, பளுதூக்கும் வீரராக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் எந்த ஒரு காரியத்தையும் நேர்த்தியாக செய்யக்கூடியவங்க. இப்போ அனுமார் எடுத்துக்கங்க, அவர் மூல நட்சத்திரம், அவர் செய்யாத சாதனைகளா? அடுத்தது கடவுள் பக்தி உண்டு. அவர் அனுமார் பார்த்தீங்கன்னா ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ராம பக்தியில் பெயர் போனவர் அனுமார். அதே மாதிரி தான் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பக்தி வழிபாடு அதிகம் உண்டு அவங்களுக்கு. ஆயுதம் ஏந்திய காவலர்களாக விளங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதாவது மிலிட்ரி, இராணுவம், போலீஸ், காவல்துறை இது போன்ற துறைகளை தேர்ந்தெடுத்து போகலாம். பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியவர். ஒரு சிலர் சந்திரனை குரு பார்த்து சோடச வர்க்கமும் நல்ல நிலையில் இருந்தால் ஐம்புலன்கள் அடக்கக்கூடிய மகான்களாக திகழ்வார்கள். அதுக்குன்னு ஒருத்தர் ரிஷபலக்கணத்தில் பிறந்துட்டு மூலத்தில் இருந்தால் இதுக்கு நேர்மாறாக தான் இருப்பாங்க, அது வேற விஷயம். சிற்றுண்டிகள் மீது அலாதி ஆர்வம் ஈடுபாடு உண்டு. கோபத்தில் கண்கள் சிவக்கும்.
படிப்பறிவு உள்ளவர், கலகப்பிரியர். இவரை தேடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அல்லது யாராவது ஒரு பிரச்சனைனா இவர் மொத ஆளாக போய் என்ன எதிர்பார்ப்பார் அப்படி. அதனாலேயே உற்றார் உறவினர்களோடு எப்போதுமே ஒரு பிணக்கு இருக்கும். கோபம் உண்டு, அதை நெறிப்படுத்தி கொள்வது நல்லது. ஒரு சிலர் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த தனுசுலேயே கேதுவோ சனியோ சேர்ந்து குரு பார்வை இல்லாமல் இருந்தால் கொடுமைகளை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ இது மூல நட்சத்திரத்தோட பொதுவான பலன். அடுத்தது மூல நட்சத்திரம் முதல் பாதத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா கிழங்கு வகை உணவுகளில் ஆர்வம் ஈடுபாடு உண்டு. இந்த சந்திரனை குரு பார்க்காமல் இருந்தால் தீய செயல்கள் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்தது வியாதிகள் தாக்கும், மனநிலை தடுமாற்றம் உண்டு. அடுத்தது மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மேன்மை பெற்றவர். என்ன இருந்தாலும் சந்திரன் மூலம் இரண்டு என்றால் நவாம்சத்தில் உச்ச வீட்டிற்கு ரிஷபத்தில் இருப்பார். வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும். இப்போ ஒருத்தவங்க விருச்சிக லக்கணமாக இருந்து தனுசு ராசி மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் வாய்மையே வெல்லும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வாய்மையாளராக திகழ்வார்கள். அறிவாற்றல் உடையவர்கள், பொருளாதார பலமும் உண்டு, தன்மானம் மிகுந்தவர், மனிதநேயம் உடையவர். ஒரே நட்சத்திரம், நட்சத்திர பாதமும் லக்னமும் மாறுபடும் பொழுது பலன்கள் நுட்பமாக மாறுபடும். அதுதான் ஜோதிட சித்தாந்தம். இப்போ தொலைக்காட்சி ஊடகத்தில் ஒரே ராசிக்கு ராசி பலன்லாம் சொல்கிறது பார்த்திங்கன்னா பல நேரங்களில் தவறுவதற்கு காரணம் இந்த நட்சத்திர பாதம்தான். அடுத்தது மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம். இது பார்த்தீங்கன்னா ராசியில் தனுசில் இருப்பார், நவாம்சத்தில் மிதுனத்தில் இருப்பார். இப்போது இந்த சந்திரனோட சனியோ ராகுவோ கேதுவோ தனுசில் சம்பந்தப்பட்டு இருந்தால் பில்லி, சூனியம், ஏவல், செப்படி வித்தைகள், மந்திரம், மாந்திரீகம், தாந்திரீகம் இது போன்ற விஷயங்களில் இவங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு இருக்கும்.
நல்ல தோற்றப்பொழிவு உண்டு, சோம்பேறித்தனமும் உண்டு. இப்போ விருச்சிக லக்னமாக இருந்து ஒருத்தவங்க தனுசு ராசி மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதமாக இருந்தால் முகம் வசீகரமாக இருக்கும். பாலுணர்வு காமம் மிகுந்தவர். பழங்கள் மீது அதை உண்பதற்கு அதீத ஆர்வம் ஈடுபாடு உண்டு. அடுத்தது மூலம் நட்சத்திரம் நான்காம் பாதம் நவாம்சத்தில் சந்திரன் ஆட்சி பலம் பெறுவார். ஆற்றல் உடையவர், ஆளுமை உடையவர், நுட்பமான அறிவாற்றல் உடையவர். சாந்த குணம் ஒரு சிலருக்கு உண்டு. இப்போ ரிஷபலக்கணமாக இருந்தால் சாந்த குணம் இருக்காது, விருச்சிக லக்கணமாக இருந்தால் சாந்த குணத்தோடு இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். மெய்யறிவு உடையவர், விரோதிகளை வெல்லும் ஆற்றல் உடையவர். கழுத்து நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. செல்வந்தர். இப்போ இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த பாதமாக இருந்தாலும் சரி, அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது சிறப்பு. வியாழக்கிழமை அன்றோ மூலம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்றோ வணங்குவது சிறப்பு. இப்போ இந்த குறிப்பிட்ட கோவிலுக்கு சென்று வணங்குவதால் சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். எல்லாருமே ஜோதிடம்னாலே பணம்னு மட்டும் நினைக்கிறீங்க. பணம் அப்படிங்கிறது வாழ்க்கையை ஒரு பன்னிரெண்டு கூறுகளாக பிரித்தோம்னா அதில் ஒரு விஷயம்தான் பணம். ஆனால் பணமே வாழ்க்கை கிடையாது. நமக்கு உடல் முக்கியம், ஆரோக்கியம் முக்கியம், தோற்றப்பொழிவு முக்கியம், புத்திசாலித்தனம் முக்கியம், இன்னும் இந்த புராணம், இதிகாசம், சாஸ்திரம், சம்பிரதாயம், இதில் ஆர்வம், ஈடுபாடு, புலமை, ஞானம், இந்த மாதிரி எத்தனையோ விஷயம் இருக்குது. இப்போது இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூராடம் பூரம் நட்சத்திரக்காரங்க மூலமாக பொருளாதார பலன் கிடைக்கும். அடுத்தது சதயம், திருவாதிரை, சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இணக்கமானவர்களாக, அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, உங்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக, உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் காஞ்சி பொழிச்சலூர் அகஸ்தீஸ்வரர் கோவில், திருச்சி திருமாந்துறை ஆம்ரவனேஸ்வரர் கோவில், திருவாரூர் கோயிலூர் மந்திரபுரீஸ்வரர் கோவில், ஆச்சாள்புரம் நாகை மாவட்டத்தில் இருக்குது சிவலோக தியாகேசர், மன்னார்குடி பாமணிங்கிற ஊரில் பாதாளேஸ்வரம், இந்த கோவில்களுக்கு மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் சென்று வழிபடுவது மேன்மையான பலன்களை தரும்.
அடுத்து இந்த பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரக்காரங்கக்கிட்ட நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிந்த வரைக்கும் அவங்ககிட்ட இருந்து நீங்கள் விலகி இருப்பது நல்லது. எந்த ஒரு அந்தரங்க விஷயத்தையும் பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி அஸ்த நட்சத்திரக்காரங்கக்கிட்டையும் விலகி இருப்பது நல்லது. அதே மாதிரி இந்த பரணி நட்சத்திரக்காரங்கக்கிட்ட வந்து உங்களுடைய முக்கியமான அந்தரங்க விஷயத்தை பகிர்ந்துக்காதீங்க. மேலோட்டமாக பழகிக்கலாம். என்னென்னா என்ன, அவங்கள்ட்ட பகைச்சிக்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் ரொம்ப ஒட்டி உறவாடவும் வேண்டியதில்லை. அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரங்கக்கிட்ட வரவு செலவை தவிர்ப்பது நல்லது. பேச்சோடு இருந்துக்கலாம். அந்த பேச்சு கூட இதமாக பதமாக எண்ணி அளந்து பேசினா நல்லது. அன்பர்களே, இது பொதுவான பலன். உங்களுடைய லக்ன ரீதியாக, நட்சத்திர பாதம் ரீதியாக, கிரக சேர்க்கை ரீதியாக, பார்வை பலன் ரீதியாக பலன்கள் நுட்பமாக மாறுபடும். தனிமனித ஜாதகன் என்பது every individual will be varied. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தனித்துவமான உலகம், கொள்கை, கோட்பாடு, வாழ்வியல் நெறிமுறைகள், நன்மை தீமைகள், வினைப்பயன்கள் நுட்பமாக மாறுபடும். இதுபோன்று நுட்பமான ஜோதிட கருத்துக்களை நமது ராகு வாழ்க அஸ்ட்ரோ டிவியில் தொடர்ந்து கொடுத்து வருகிறோம். தவறாமல் பாருங்கள். பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன் காண விரும்பும் அன்பர்கள் nine six two nine one five nine seven one seven என்ற அடியேனின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களை பற்றிய சுய விவர குறிப்புகளை அனுப்பி பிறகு அழைத்து பேசுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.